ஆமென். நாமெல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? மோசே அல்லவா, அதனால அவங்கிட்ட சின்ன தப்பு இருந்தாலும் தேவன் கண்டுக்க மாட்டாருன்னு நினைக்கப்படாது. அவ்வளவு பெரிய மோசே, ஒரு காலத்துல தேவனுடைய பிள்ளைகளுக்காக வைராக்கியமா நின்ன மோசே, சுவாபம் மாற்றப்பட்டு அந்த ஜனங்களுக்காக மன்றாடினவன், பேசுன்னு சொன்ன இடத்துல அடிச்சான் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தேவன் சொல்றாரு, நீ இந்த கானானை பாப்ப, உள்ள வரமாட்டேன்னு. இன்னைக்கு சிலர் சொல்லிக்கொண்டு அலைகிறத நான் பார்க்கிறேன். அது தேவன் ரொம்ப இரக்கம் உள்ளவர். அதெல்லாம் ஏய், பரத்துக்கு விரோதமாக உமக்கு முன்பாக உமக்கு விரோதமாகவும் பாவம் பண்ணினேன் நீ அழுது கெஞ்சினால் தேவன் இறங்குவார். சும்மா தேவனுடைய கிருபையை விரிதாவாக்க கூடாது. இந்த விளையாட்டு பண்ற ஆவிக்குரிய ஜீவியம்லாம் தூர் எறிஞ்சு போட்டுறணும். ஆமென். நீ விளையாட்டு பண்றது உன் வீட்டம்மாவோட இருக்கணும், உன் வீட்டுக்காரனோட இருக்கணும், உன் பிள்ளை குட்டிகளோட இருக்கணும். தேவனுடைய காரியத்துல விளையாட்டு பண்ற வேலையெல்லாம் சோழியெல்லாம் எங்க வச்சுக்கிடக்கூடாது? கர்த்தருடைய காரியத்துல வச்சுக்கிடக்கூடாது. வேற மாதிரி சம்பவமாகாதபடிக்கு எச்சரிக்கிறேன். Praise the Lord. என்ன நிர்விசாரம்? அதெல்லாம் கர்த்தர் எங்களை தண்டிக்க மாட்டார். அதெல்லாம் உன்னை வந்து தொட்டில கட்டி தோராட்டுவார் நினைச்சிட்டு இருக்கியோ? திருந்த வேண்டிய காரியத்துல திருந்திரு, விட வேண்டிய காரியத்துல விட்டுரு. எத்தனை வருஷம் கிறிஸ்தவனா வாழ்ந்தன்றது தேவையில்லை. உன் ஆவிக்குரிய ஜீவன் எவ்வளவு மகிமையா மாறி இருக்குங்கிறது முக்கியம். இல்லைன்னா நீ ஃபெயிலு. ஆமென். அல்லேலூயா. Praise the Lord. எத்தனை பேருக்கு நான் சொன்னது புரிஞ்சுது? ரொம்ப வருஷமா கிறிஸ்தவனா இருக்கேன், எதுக்கு? இயேசுநாதர் பேரை ஊருக்குள்ள கெடுக்கிறதுக்கு. வளர வேண்டாமா? ரொம்ப வருஷமா நான் ஊழியக்காரனா இருக்கேன், எதுக்கு? கேவலப்படுத்துறதுக்கு. இயேசுவை வெக்கம் இல்லாம திரியுறீங்க இல்ல? அப்படி இருக்கப்படாது. ஆமென். அல்லேலூயா. மாற்றணும் தேவனுடைய பிள்ளைகள் ஜீவியத்தை மாற்றுங்க. அவர் மோசேன்னு பார்க்கல, பேசுன்னு சொன்னேன் ஆண்டவரே, கொஞ்சம் கவனிக்காம விட்டேன் ஆண்டவரே, கொஞ்சம் கவனிச்சிருந்தா நான் பேசியிருப்பேன். அந்த பேச்சுக்கே இடம் கிடையாது. நான் உன்கிட்ட பேசுன்னு தான் சொன்னேன், நீ அடிச்ச பாரு, போக மாட்டேன். 40 வருஷ ஊழியத்தை வெற்றிகரமா முடிக்க முடியாதபடிக்கு தேவனே தடுத்தார். அல்லேலூயா. நீங்களும் நானும் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம் இல்ல, நம்ம கிருபாசனத்துல இருக்கிறோம், தேவன் நம்மளை கொஞ்சிட்டு விட்டுருவாருன்னு. பழைய கிருபாசனத்தை பத்தி தெரியுமா உங்களுக்கு? நான் பழைய ஏற்பாட்டு கிருபாசனத்தை பத்தி சொல்றேன். தப்பு செஞ்சுட்டு இப்படி நிக்க முடியுமா? தொலைச்சு விடுவாரு. கிருபாசனம் 2.0 கொஞ்சம் கிருபை கூடி இருக்கிறதுனால இன்னைக்கு விபச்சாரம் பண்றவன் கூட தைரியமா நின்றுறேன்.
வெளில தெரியாதவர்கள் எல்லா பேரும் யோக்கியம் தான் இங்க, இல்லைன்னு சொல்லலை. தெரிஞ்சும் எவன் யோக்கியன்னு கேட்கறவனை நம்ம என்ன பண்றது? திருந்தப்பா. பிரைஸ் லார்ட். தைரியமாய் கிருபாசனத்துல சேர்றதுக்கு தான் நமக்கு அழைப்பு இருக்குது. துணிகரமா கிருபாசனத்துல சேர்றதுக்கு நமக்கு அழைப்பு இல்லைம்மா. விளங்குதுன்னு நினைக்கிறேன். நீ தைரியமா கிருபாசனத்தண்டையில சேரலாம், இறக்கம் உண்டு, சகாயம் கிடைக்கும், இல்லைன்னு சொல்லலை. துணிகரமா சேர்றதுக்கு கிருபாசனம் கிடையாது. கிருபாசனம்னா பயப்படணுண்டே. ஆமென், அல்லேலூயா. பாவம் யார் பண்ணல? பண்ணிட்டியா? ஆண்டவரே நான் செய்தது பாவம், பரத்துக்கு விரோதம் சொல்லல, பரத்துக்கு விரோதமாகவும் உமக்கு விரோதமாகவும் பாவம் செஞ்சுட்டேயா அப்படின்னு அழுது மன்றாடுனா தகப்பன் இறங்கி வந்து கட்டிப்பிடிப்பார். நான் கட்டி பிடிச்சதெல்லாம் தப்பு இல்லைன்னு சொன்னேன்னு வச்சுக்க. மறுபடியும் சொல்றேன், கிருபாசனம் தைரியமாய் சேர வேண்டிய இடம் என்றாலும் துணிகரம் உள்ளவனுக்கு இடம் அல்ல.